என்னம்மா சாசா கத்துனதே கேட்கல மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. இப்போ கத்துனதை நீ வீடியோவில் வைக்கிற என்னடி மெயிலே, சரியா சொல்லிட்டேன். Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் நோன்பு திறக்கிறதுக்கு என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் Iftar வந்து ரொம்ப சிம்பிளாக தான் முடிய போகுது. என்னென்னா பேரிச்சம்பழம், தண்ணி, நோன்பு கஞ்சி, இதோடையே நம்ம இன்றைக்கி நோன்பு வந்து முடியுது. பேரிச்சம்பழம், தண்ணி, அடுத்ததாக பார்த்திங்கன்னா நோன்பு கஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு வந்து ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிருக்கு. நான் வீட்டில் எதுவுமே ஸ்பெஷலாக ஒன்றும் செய்யலை. சரி அப்படி சொல்லிட்டு இன்றைக்கி இதை முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு எதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நல்லா நிறைய செஞ்சுருந்தோம்னா நமக்கு டின்னருக்கு செய்கிறதுக்கே தோணாது. ஏன்னா வயிறு அப்பயே ஃபுல்லாக நிறைஞ்சிரும். அதனால் எதுவும் செய்கிறதில்ல. அதனால் இன்றைக்கி இதை முடிச்சுட்டு டின்னருக்கு ஏதாவது செஞ்சோம்னா காலையில் சகருக்கும் அதுவே முடிச்சுக்கும். அதனால் இன்றைக்கி இதுதான், அவ்வளோதான். இதோடையே நம்ம முடிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், கொஞ்சம் சோம்பேறியாக இருந்ததுனால எதுவுமே ஸ்நாக் எதுவும் பண்ணிக்கல. அதனால் நோம்பு கஞ்சி, தண்ணி, பேரிச்சம்பழத்தோடய இன்றைக்கி நோம்பு திறக்கிற வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்து நைட்டு வந்து டின்னருக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். என்னென்னா தண்ணியாக ஒரு சிக்கன் குழம்பும் இட்லியும் செஞ்சுக்கலாம் நைட் டின்னருக்கு சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ அதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துடலாம். பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, 150 கிராம் சின்ன வெங்காயம் அரைச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினதும் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்போ இதை கலந்து விட்டுறலாம். தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். நல்லா சிக்கன் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் மற்ற கார குழம்புலாம் செய்வோம் இல்லையா, அந்த குழம்பு தூள் 2 ஸ்பூன். அடுத்து மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லித்தூள் 1 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நல்லா கலந்து விட்டுருவோம். மசாலா போட்டு இது போல் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இட்லிக்கு தான் பண்ணுறோம், இட்லிக்கு தான் அந்த கறி குழம்பு செய்கிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தால் நல்லது தான். ஏன்னா குழம்புல இட்லியில் வந்து நிறைய தண்ணியாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான். உப்பெல்லாம் போட வேணாம், நம்ம சிக்கன்லேயே உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ உப்பு வேண்டாம். கடைசியில் இறக்குறப்ப பார்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு தாளித்து விட்டாச்சு. இட்லி ஊற்றி வச்சிடலாம்.
அவ்வளோதான், இட்லி ஊற்றி வச்சாச்சு. அதுவும் விசில் வர்றதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும் டைமிங். ஸ்டீமெல்லாம் இறங்குனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வச்சிடலாம். அந்த பச்சை வாடை போகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் வேக வச்சோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். கறி வந்து 2 விசிலே நல்லா வெந்திருக்கும். அதனால ரொம்ப நேரம் 10 நிமிஷம் கிட்டேலாம் வேணாம். ஒரு 2-5 நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் இறக்கிடலாம். சூப்பராக ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போய் சிக்கனும் கூட ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னா அவ்வளோதான், chicken kulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு இட்லிக்கு இது போல் chicken kulambu நீங்கள் செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லி செஞ்சு இது போல் அப்படியே chicken kulambu இது மேலே ஊற்றி நல்லா நிறைய குழம்பு ஊற்றி அப்படியே தொட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இட்லிக்கு அருமையாக ஒரு சிக்கன் கறி குழம்பு செஞ்சுருக்கேன். இதே போல் இட்லிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி செஞ்ச போல் நீங்கள் இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக அதே போல் இட்லிக்கு செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி நான் செஞ்சுருக்க மாதிரி chicken kulambu நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இட்லி தோசைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மற்றபடி சாதத்துக்கு கிரேவி சாதத்துக்குலாம் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் மசாலா நல்ல கிரேவி மாதிரி இருக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இட்லிக்குன்னு செய்கிறதுனால இது போல் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.